ஶ்ரீ கணேசனின் தரிசனம். சகுன உபாசனை. ஸ்ரீ ராமச்சந்திரர் அம்பத்தூர் வெங்கடபுரத்தில் குடியிருந்த போது சில அபூர்வ வகையான ஆன்மீக அனுபவங்களின் சித்திகளை பெற்றார். அவர் பல நாள் பூஜையில் வைத்து வணங்கிய ஸ்ரீ கணேசனின் மூல விக்கிரகம் களவு போன பின்பு அவருடைய தெய்வீக உபாசனை முறையிலிருந்து வேறு விதமாக மாற்றிக்கொள்ள நேர்ந்தது. ஸ்ரீ வித்யா உபாசனை முறையில் இரண்டு வகை உண்டு. அவை முறையே சகுன உபாசனை, நிர்குண உபாசனை என்பதாகும். சகுன உபாசனை என்பது பக்தன் தனக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை தேர்ந்தெடுத்து அந்த தெய்வத்தின் உருவத்தை படமாகவோ சிலையாகவோ விக்கிரகமாகவோ பூஜையில் வைத்து பயபக்தியுடன் அன்றாடம் வணங்கி தூப தீபத்துடன் மந்திர ஆராதனை புரிவது. இம்முறையே இந்து தர்மத்தில் உள்ள அனைவராலும் பொதுவாக கடைபிடிக்கப்படும் வழிமுறையாகும். இன்னும் சொல்லப்போனால் சகுன உபாசனை மார்க்கமே ஸ்ரீ வித்யா உபாசனையின் அடிப்படை ஆணிவேர் ஆகும். நிர்குண உபாசனை. நிர்குண உபாசனை என்பது உருவ வழிபாட்டு முறையை தாண்டி தன்னுடைய இஷ்ட தெய்வத்தின் ரூபத்தை மனதில் நிலைநிறுத்தி தியானம் புரிவது. இம்முறையே மானசீக பூஜை என்பதாகும். அதாவது தெய்வத்தின் ரூபத்தையே நினைவில் நிறுத்தி மிகுந்த பக்தி செலுத்துவதாகும். நிர்குண உபாசனை என்பது ஸ்ரீ வித்யா முறையின் கடினமான சாதனையின் பயிற்சி முறையாகும். இதனை சாதாரண மனிதர்களால் எளிதில் பின்பற்ற இயலாத ஒரு வழிமுறையாகும். இதற்கு உருவ வழிபாட்டு முறையில் பல நாள் கற்று தேர்ந்த அனுபவமும் பக்குவமும் இருந்தால்தான் மேற்கொள்ள முடியும். மோகன மயக்கம். நிர்குண உபாசனை தேர்ச்சி முறையினால் ஸ்ரீ வித்யா உபாசி அடையும் பலன் யாதெனில் நாளடைவில் ஞான திருஷ்டி என்கிற மன விழிப்பு நிலையை பெற்றுக்கொள்ள முடியும். இதனால் பக்தன் தன்னுடைய இஷ்ட தேவதையின் தரிசனத்தை நேரடியாக காண முடியும். இந்த நிலையை அப்படியே தொடர்ந்து நீடிக்க விட்டால் நாளடைவில் அந்த தேவதையிடம் பிரியம் அதிகமாகி பின் அதன் திவ்ய ரூபத்தை காணாமல் மனக்கண்ணில் இருக்க முடியாது என்ற ஏக்கம் உருவாகி மனதை வாட்டி வதைத்துவிடும். மனம் பித்து பிடித்து தன் நிலையை அடியோடு இழந்து விடும் அபாய நிலைக்கு சென்றுவிடும். இதனால் சிரத்தையும் கவனக்குறைவும் உண்டாகிவிடும். யோகத்தின் முடிவான பயன் என்பது பேரறிவை தன்னுடைய அதிசூட்சும மனதில் பெறும் நிலையை தவறவிட்டு விடுவார்கள் என்பதே இங்கு எடுத்துச் சொல்லப்படும் எச்சரிக்கையாகும். எனவே பக்தன் ரூபம் அளிக்கும் மோகன மயக்கத்தையும் தாண்டிச் செல்ல வேண்டும். சூரிய கலை. அப்படிப்பட்ட ஒரு உன்னத நிலைக்கு ஸ்ரீ ராமச்சந்திரரை மூல கணபதியின் பேரருள் படிப்படியாக ஆழ்நிலை தியானத்தில் முன்னேற்றம் காண அழைத்துச் சென்றது. நிஷ்டையின் மனம் லௌகீக ஆசைகளை எல்லாம் கடந்து பூரண பற்றற்ற நிலையில் இருந்தால் மட்டுமே இது சாத்தியமாகும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ரூபம் அளிக்கும் மோகன மயக்கத்தை தாண்டி அவருடைய மனம் பேரறிவில் Omniscience Intelligence of Cosmic Presence நாட்டம் கொள்ள தொடங்கியது. ஆனால் அது அவ்வளவு எளிதில் சித்திக்கக்கூடிய விஷயமும் அல்ல. அது ஒரு வேளை பல வருடங்கள் அல்லது யுகங்கள் கூட ஆகலாம். பேரறிவு பெரு நிலம் என்பது தெய்வத்தின் சங்கல்பத்தினால் கிடைக்கும் ஒரு ஒப்பற்ற தெய்வீக பேறு ஆகும். ஸ்ரீ ராமச்சந்திரர் ஆழ்நிலை தியானத்தில் பக்குவம் பெற தொடங்கியவுடன் சூரிய கலை அவருடைய வசம் நாடத் தொடங்கியது. சூரிய கலையின் பக்குவத்தில் தோன்றுவது ஆதித்ய கலையாகும். சர்வத்தையும் அறிந்த பேரறிவு ஆதித்ய கலையில் குடிகொண்டுள்ளது. பிரம்ம நிஷ்டையின் நான்கு நிலைகள்: தெய்வீக குரல், பிரம்ம உபதேசம், ஞான உபதேசம், ஆத்ம போதனை ஆகிய இவை எல்லாம் பிரம்ம நிஷ்டையில் அடங்கி உள்ள பல்வேறு நிலைகளாகும். இனி சூரியகலை, சந்திரக்கலை, அக்னிகலை ஆகிய இவற்றின் சுருக்கமான விளக்கங்களை அறிந்து கொண்டால்தான் ஆதித்ய கலையின் புதைந்துள்ள தெய்வீக ரகசியங்களை எல்லாம் விரிவாக நாம் அறிந்து கொள்ள முடியும். சூரியகலை அதன் வசம் உள்ளது பேரறிவு என்ற அதிதீவிர மனம். சந்திரக்கலை அதன் வசம் உள்ளது மனம், அதிசூட்சும மனம். அக்னிகலை அதன் வசம் உள்ளது சுவாசம், தேவியின் அம்சம். சந்திரக்கலை மனிதனின் மனம் சலனமடைய மூல காரணமாக இருப்பது சந்திரக்கலையே ஆகும். இந்திரிய நிக்கிரகம், சித்த விருத்தி நிரோதம் ஆகிய இவை அடங்கி ஓய்ந்து போகும்போது சந்திரக்கலையின் வேகம் குறைந்து போய் அதன் நன்மை அளிக்கும் மனதின் அதிசூட்சும நிலையில் விழிப்பை பெறுகிறது.
எனவே சந்திரக்கலையை யோக சாதனையில் தாண்டினால் அடுத்து அதன் வசம் உள்ளது சூப்பர் மென்டல் வேவ்ஸ் என்ற அதிசூட்சும மனம். இதை தாண்டி செல்வது என்பது சாமானிய காரியம் அல்ல. பிரகிருதி தன்னை சுற்றி பலமான பலவித வலைகளை பின்னி கொண்டுள்ளது. பிரகிருதி மாயாவில் சென்று சிக்கிக்கொள்ளும் யோகிகளின் எண்ணிக்கைகள் ஏராளம் ஏராளம், கணக்கில் அடக்க முடியாது என்று கூட துணிந்து சொல்லலாம். எனவே சந்திரகலையின் ஆதிக்கத்தை நம் தேகத்தில் அடக்கி தன் வசம் வைத்துக்கொள்வது என்பது யோகத்தில் மிக பெரிய சவாலாகும். சூரியக்கலை உள்மூச்சு சூரியக்கலை, வெளிமூச்சு அக்னிக்கலை. இரண்டு மூச்சின் நடுவில் ஊஞ்சலாடி கொண்டிருப்பது மனம். சந்திரகலையின் வசமுள்ள மனதை தாண்டுவது மிக மிக கடினம். அதைவிட கடினம் அதிசூட்சும மனதை அடக்குவது. அதைவிட கடினம் சூரிய கலையை அடக்குவது. மனதின் அதிதீவிர நிலை என்பது அதுவே. ஆதித்யன் ஓடி அடங்கும் இடம் கண்டு சாதிக்க வல்லார் தம்மை உணர்ந்தவர் என்பது ஔவையின் திருவாக்காகும். மனதின் அதி தீவிர நிலையை தொடுதலே ஆதித்ய கலையாகும். அக்னி கலை மனித சுவாசத்தின் மூல கருவாக உள்ள அக்னி கலையை அடக்கினால் அதன் கட்டுப்பாட்டில் இருக்கும் பஞ்சாக்னியும் ஒன்று கூடி விடும். இவ்வாறு வெளி சுவாசத்தின் ஓட்டமாக இருக்கும் ரேசகம் அக்னி கலை ஒன்று கூடும் போது குண்டலினி சக்தி மேல் நோக்கி எழுகிறது. ஆனால் குண்டலியின் எழுச்சி என்பது குண சரீரத்திற்கு கட்டுப்பட்டது. உயிரின் அனாதி குண பேதங்களாகும். அது தத்துவம் இருபத்தி நான்கின் உடல் தத்துவம் வெற்றியையே குறிக்கும். குண்டலினி சித்தியை தொடர்ந்து அடுத்து ஆன்ம தத்துவத்தில் முன்னேறி செல்ல வேண்டும். ஆனால் செல்வதற்கு சுலபமாக இருக்கும் இந்த விஷயம் சுய அனுபவத்தில் உள்ள யோகத்தின் கடினமான சவால் ஆகும். நன்றி, வணக்கம்.